Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு Temple விசிட்ங்க. ரீசெண்டாக நாங்கள் இந்த கோவிலுக்கு போயிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க அந்த கோவில். அது உங்களுக்கும் காட்டணும்னு நினச்சேன். அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். வாங்க, அந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்களும் அந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த கோவில். ஃபஸ்ட்டு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு போகிற வழியில் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பசிச்சதுன்னு சொன்னதுனால நாங்கள் சும்மா ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா டீ டைமுக்கு வந்திருந்தோங்க. இது வந்து மேல்மலையனூர் போகிற வழியில் இந்த டீ ஸ்டால் இருக்குது. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது ப்ரைஸ்லாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இங்கே எல்லோரும் சாப்பிட்டுட்டு அந்த கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. அந்த கோவில் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செல்லப்பிராட்டி கிராமமில் இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. அது செஞ்சி போகிற ரோட்டில் இருக்குது அந்த கோவில். ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த கோவில். மேல்மலையனூர் கோயிலுக்கு போகிற வழியில் தான் இருக்குது இந்த கோவில். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். லலிதா செல்வாம்பிகை கோயிலுங்க. அது சின்ன கோயில் தாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம சாமி சிலையெல்லாம் வச்சு கும்பிடுறதுக்கு முன்னாடியிலேருந்து இந்த கோவிலில் வந்து அந்த எந்திரம் வச்சு தான் இங்கே வந்து வழிபட்டிருக்காங்க. போகிற வழியெலாம் நல்லா வந்து கிராமம் மாதிரி இருக்குது பாருங்கள். நாங்கள் ஈவினிங் போனோம், நல்லா லேட் ஆகிடுச்சு. போகிற வழியெல்லாம் நல்லா இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு வாட்டியாவது விசிட் பண்ணி பாருங்கள். செப்புத்தகடு தான் வந்து அந்த காலத்தில் வந்து சாமிக்கு பதில் வச்சு கும்பிட்டுருக்காங்க. இப்போ தான் வந்து நம்ம சாமி சிலைகள்லாம் வச்சு வழிபட்டுட்ருக்கோம். இந்த கோவில் போகிற வழியில் பாருங்கள், நிறையா குட்டி குட்டி வீடு, மாடு எல்லாம் இருக்குங்க. கிராமம் மாதிரி தான் இருக்குது. இதாங்க அந்த கோவில். சூப்பராக இருக்குங்க. சாமி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் வந்து சாமியை மட்டும் ஃபோட்டோ எடுக்கலை. சின்ன கோவில் தாங்க, ஒரே ஒரு சாமி தான் இருக்குது. சூப்பராக இருக்குங்க கோவில். இதான் அந்த சாமி. இதோ இருக்காங்க பாருங்கள், இவங்க தான் லலிதா செல்வாம்பிகை. இவர் வந்து அங்கே இருக்கிற கொம்பு மகரிஷி முனிவருங்க. இந்த கோவிலுக்கு நிறைய வரலாறு இருக்காங்க. இங்கே நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் இந்த அம்பிகை வந்து நம்மளுக்கு நிறைவேற்றி தருவாங்களாம். ஸோ எல்லோரும் இந்த கோவிலுக்கு போயிட்டு பாருங்கள், நல்லா இருக்குது. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.